அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி. மூர்த்தி தலைமையில் மாதவரம் பஜாரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கழக நிர்வாகிகள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். உடன் முன்னாள் MLA K. Kuppan, மாவட்ட அவைத்தலைவர் PTC Rajendran, துணைச் செயலாளர்கள் ஜேம்ஸ் என்ற ராஜ் விக்னேஸ்வர், கே. இந்திராணி, பொருளாளர் வெங்கடாச்சலபதி, கழக MGR இளைஞரணி துணைச் செயலாளர் GK Inbaraj, பகுதி செயலாளர்கள் டி. வேலாயுதம், மு. கண்ணதாசன், அஜாக்ஸ் எஸ். பரமசிவம், ஒன்றிய கழக செயலாளர்கள் P. Karmegam, R. Subramani, GV Senthilkumar, Sengundram Perur கழக செயலாளர் TR Ramesh, பொதுக்குழு உறுப்பினர்கள் எஸ். மனோகரன், வடகரை மு. சுந்தர், கழக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் மு. தமிழரசன், மாமன்ற உறுப்பினர்கள் வடபெரும்பாக்கம் ஜெய்சங்கர், ராஜேஷ் சேகர், ஸ்ரீதர், பிற அணி மாவட்ட செயலாளர்கள் G. Gunasekaran, G. Ravikumar, Ennore SP Aravindan, MK Kannan, PK Selvam, SMG Srinivasan, Adilakshmi, Ramanakumar, Daniel Jebaraj, Gopal, PK Balan உட்பட மாவட்ட கழக, பகுதி கழக, வட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும்.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.